வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இப்ப இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கனாலே பிரபஞ்சம் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இப்ப நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலைகள்லயும் இருக்கலாங்க, பல சவால்களை கூட ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. அந்த இறைசக்தி, அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்குங்கிற அந்த நம்பிக்கையை இழக்காமல் இருக்கும்போது நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள்ல மாற்றங்கள் வருங்க. ஒரு காட்டு பகுதியில ஐந்து தவளைகள் ரோட்ல அப்படி போய்கிட்டு இருக்குங்க. ஒரு பெரிய குழி இருக்குன்னு தெரியாம மூணு தவளைகள் தெரியாம அந்த குழிக்குள்ள விழுந்துருதுங்க. அந்த குழிக்குள்ள சேரும் சகதியுமா இருக்கு. அந்த மூணு தவளைகளும் போராடுது குதிச்சு வெளியே வர்றதுக்கு அந்த குழியை விட்டு. இருந்தாலும் அதுக்குனால அந்த குழியை விட்டு வெளியே வர முடியலங்க. குழிக்கு வெளியில இருக்கிற ரெண்டு தவளைகள் ரொம்ப நெகட்டிவா பேசிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஆழமான குழியா இருக்கு, நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த குழிக்குள்ள இருந்து உங்களால வெளியே வர முடியாது அப்படின்னு அந்த ரெண்டு தவளைகளும் குழிக்கு மேல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்குங்க. இந்த வார்த்தைகளை குழிக்குள்ள இருக்கிற ஒரு தவளை உள்வாங்கி நம்பிக்கை இழந்துருதுங்க. உண்மைதான், நம்மளால அந்த குழியை விட்டு வெளியே போக முடியாது, பேசாம நம்ம இந்த குழிக்குள்ளேயே நம்ம இருந்துருவோம் அப்படின்ட்டு குழியில ஒரு ஓரத்துல போய் அந்த தவளை உட்கார்ந்துருச்சுங்க. இதை பார்த்தவுடன் இன்னொரு தவளைக்கும் நம்பிக்கை போயிடுச்சுங்க. அதுவும் முயற்சி பண்றதை விட்டுருச்சு. குழிக்கு மேல இருக்க தவளைகளும் தொடர்ந்து நெகட்டிவா பேசிக்கிட்டே இருக்காங்க, முயற்சி பண்ணாதீங்க, உங்களால வெளியே வர முடியாது அப்படின்னு. அதனால அந்த ரெண்டாவது தவளையும் நம்பிக்கை இழந்து அதுவும் முயற்சி பண்றதை விட்டுட்டு குழிக்குள்ளேயே இருக்க ஆரம்பிக்குதுங்க. ஆனா மூணாவது தவளை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குங்க. குழிக்கு மேல இருக்க ரெண்டு தவளைகளும் நெகட்டிவான வார்த்தைகள் சொன்னாலும் சரி, குழிக்குள்ள இருக்கிற ரெண்டு தவளைகளும் நெகட்டிவான வார்த்தைகள் சொன்னாலும் சரி, அதை எதையும் உள்வாங்காம மூணாவது தவளை மட்டும் கடினமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. குழியை விட்டு வெளியே போறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுக்குது. ஒரு கட்டத்துல என்ன தெரியுமா நடக்குது? அது குழிக்குள்ள இருந்து கடினமா முயற்சி பண்ணி குதிச்சு வெளியில வந்துருதுங்க. மற்ற தவளைகளுக்கெல்லாம் ஆச்சரியம், இது எப்படி வெளியில வந்தது அப்படின்னு. இந்த மூணாவது தவளைனால எப்படி அந்த குழிக்குள்ள இருந்து குதிச்சு வெளியே வர முடிஞ்சது தெரியுமா? இந்த மூணாவது தவளைக்கு காது கேட்காதுங்க. குழிக்கு மேல இருக்கிற தவளைகள் நெகட்டிவான வார்த்தைகள் சொன்னாலும் இது என்ன தெரியுமா நினைச்சுக்கிச்சு, நம்மளை உற்சாகப்படுத்துறாங்க, நம்மளால இந்த குழிக்குள்ள இருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு அந்த ரெண்டு தவளைகளும் என்கரேஜ் பண்ணுது. அதனால நம்மளால முடியுங்கிற அந்த கான்பிடன்ஸோட அது கடினமா முயற்சி பண்ணுச்சுங்க. குழிக்குள்ள இருக்கிற ரெண்டு தவளைகளும் உன்னால அந்த குழியை விட்டு போக முடியாதுன்னு சொன்னதையும் இது பாசிட்டிவா நினைச்சுக்கிச்சுங்க. எல்லாருமே நம்மளை என்கரேஜ் பண்றாங்க இந்த குழியை விட்டு வெளியே போறதுக்கு அப்படிங்கிற அது மனநிலையில இருந்தனாலதான் நம்பிக்கை, அதனால அந்த குழியில இருந்து குதிச்சு வெளியில வர முடிஞ்சது. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் வரும்போது நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, நெகட்டிவான வார்த்தைகள் தான் சொல்லுவாங்க. அதை உள்வாங்கிட்டோம்னு வைங்களேன், அந்த குழிக்குள்ள ரெண்டு தவளைகள் நிரந்தரமா இருந்தாங்க பாருங்களேன், அந்த மாதிரி நம்ம தாழ்ந்த நிலையில இருந்துருவாங்க. அப்படி இல்லாமல் நம்மளை சுற்றி மனிதர்கள் டிஸ்கரேஜ் பண்ணாலும் நெகட்டிவான வார்த்தைகள் சொன்னாலும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தி சர்வ வல்லமை படைத்ததுங்க. அந்த இறை சக்தியின் மூலமாக இந்த சூழ்நிலை என்னால நிச்சயமா கடந்து வர முடியுங்கிற நம்பிக்கையோட இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களால அந்த சூழ்நிலையை எளிதா கடந்து வர முடியுங்க. இப்படி நம்பிக்கையோட இருக்கும்போது அந்த இறைசக்தியினுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு எல்லா நேரத்திலையும் கிடைக்குங்க. உங்ககிட்ட வந்து ஒருத்தர் காயப்படுத்துற மாதிரி பேசுறாருன்னு வைங்களேன், உங்க கடந்த காலத்தை பற்றியோ இல்ல நீங்க செய்த சில தவறுகளை பற்றி அவர் சொல்லி உங்களை ஹர்ட் பண்ணணுன்ற இன்டென்ஷனோட அவர் பேசுறாருன்னு வைங்க, அந்த நேரத்துல நீங்க என்ன மனநிலையில இருக்கீங்க, அவர்கிட்ட நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்றது ரொம்ப அவசியங்க. பொதுவா நம்ம என்ன பண்றோம், அவர் கூட சண்டை போட்டுருவோம். அது எப்படி நீ என்ன இப்படி பேசலாம் அப்படின்ட்டு அவருக்கு ஈக்குவலா நம்ம வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி பண்ணக்கூடாதுங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து உங்களை இப்படி திட்டுறாருன்னு வைங்களேன், நீ ஒரு ஹெலிகாப்டர், நீ ஒரு ரோபோட், நீ ஒரு ஏலியன், இப்படி எல்லாம் திட்டுறாருன்னு வைங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் நான் கிடையாது, அப்புறம் எதற்கு இதுக்கு நான் ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? அவருக்கு ஏதோ பர்சனலா பிரச்சனை இருக்கு போல, அதனால இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு அவரை கடந்து போயிடுவீங்க. ஆனா உங்க கடந்த கால வாழ்க்கையை பற்றியோ இல்ல நீங்க செய்த சில விஷயங்களை பத்தி தவறுதலா ஒருத்தர் வந்து பேசுறாருன்னு வைங்களேன், உங்களை காயப்படுத்தணுங்கிற ஒரு நோக்கத்தோட பேசுறாரு அப்படின்னா அந்த நேரத்துல நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உங்களை ஒருத்தர் ஹெலிகாப்டர், ரோபோட் அப்படின்லாம் திட்டினா நீங்க என்ன பண்றீங்க? கண்டு காணாம போயிடுவீங்க. அவருக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு போல, அதனால இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அந்த மாதிரிதான் உங்களை பர்சனலா ஹர்ட் பண்ணணும்னு யாராவது வந்து பேசும்போது, உங்க கடந்த காலத்தை பத்தியோ நீங்க செய்த சில விஷயங்களை பத்தி பேசும்போது அது அவங்களுடைய தன்மையை அது வெளிப்படுத்துது, அவங்களுடைய குணாதிசயங்களை அது வெளிப்படுத்துதுங்க. நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணி கோபப்பட்டு வாக்குவாதத்துக்கு போனீங்கன்னு வைங்களேன், என்ன தெரியுமா நடக்குதாங்க? அவர் சொன்ன வார்த்தைகளை நீங்க உள்வாங்கி அதை முழுமையா நம்புறீங்கன்னு அர்த்தங்க. எங்கேயோ உங்க ஆழ் மனதுக்குள்ள உங்களை பற்றி நீங்களும் நெகட்டிவா நினைக்கிறனாலதான் மற்றவர்கள் உங்களை நெகட்டிவா பேசும்போது அதுக்கு ஒரு ரெகக்னிஷன், அங்கீகாரம் கொடுத்துறீங்க. அதனால உங்ககிட்ட யாராவது பர்சனலா வந்து காயப்படுத்துற மாதிரி பேசுனாங்க அப்படின்னா பிரச்சனை எங்க தெரியுமா இருக்கு? அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்க கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்ற வார்த்தைகள் எல்லாம் அவங்களுடைய ஆழ் மனதுக்குள்ள நீங்களும் நம்புறீங்கன்னு அர்த்தங்க. அதனால அப்படி செய்யாதீங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து அவங்க காயப்படுத்துற மாதிரி பேசும்போது உங்க சைட்ல இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லைன்னு வைங்களேன், அவங்களுடைய நோக்கம் அங்க ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சிந்தனையில என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. ஐயோ நம்மளும் முயற்சி பண்ணி பார்த்தோமே வர காயப்படுத்துறதுக்கு எந்த ரியாக்ஷனும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவாருங்க. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை உள்வாங்கி மன அழுத்தத்துக்குள்ள போயிடாதீங்க. என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி நெகட்டிவான மனிதர்கள் வந்து என்னை காயப்படுத்த வந்தாங்க அப்படின்னா நான் இப்படிதாங்க பண்ணுவேன். அதை எதையும் நான் பர்சனலா எடுத்துக்க மாட்டேன். அந்த நேரத்துல இறை சிந்தனையோடு இருப்பேன், இறைவனுடைய நாமத்தை நான் சொல்லுவேன், எனக்குள்ள அமைதியை கொண்டு வந்து அந்த சூழ்நிலையை நான் கடந்து போயிருவேங்க. உங்களை பற்றி உங்களுக்குள்ள நீங்க உயர்வாகவும் பாசிட்டிவாவும் நினைக்கும் போது வேற யாரும் வந்து உங்களை காயப்படுத்த முடியாதுங்க. ஒரு கிராமத்துல பல மாதங்களா மழை பெய்யவே இல்லைங்க. அந்த கிராமத்து விவசாயிகள்லாம் ரொம்ப வறுமையில கஷ்டப்படுறாங்க. ஒரு நாள் அந்த கிராமத்து மக்கள்லாம் ஒரு முடிவு பண்றாங்க, இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம எல்லாருமே வீட்டுல இருந்து மழை வரணும்ட்டு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நேரம் எல்லாருமே வீட்டுல இருந்து பிரார்த்தனை பண்றாங்க. குமார்னு ஒரு நபர், அவர் மனைவி, அவருடைய ஆறு வயது குழந்தை அந்த குறிப்பிட்ட நேரத்துல மனதுருகி பிரார்த்தனை பண்றாங்க. எப்படியாவது சீக்கிரம் மழை வரணும், விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில மனதுருகி குமார், அவருடைய மனைவி, அவருடைய ஆறு வயது குழந்தை பிரார்த்தனை பண்றாங்க. குமார் பிரார்த்தனை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மனைவி கிட்ட சொல்றாரு, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. வீட்டை விட்டு வெளியில போறாரு. அப்ப அவருடைய ஆறு வயது மகள் ஓடி வந்து குமார் கிட்ட ஒரு கொடையை கையில கொடுக்குறா. குமாருக்கு ஒண்ணும் புரியல, என்னம்மா கையில கொடை கொடுக்குற, சாயங்காலம் வேலையாயிடுச்சு, வெயில் கூட இல்லையே, எதற்கு கொடை கொடுக்குற அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவருடைய ஆறு வயது மகள் சொல்றா, என்னப்பா இப்படி கேக்குறீங்க, இப்பதான் நம்ம எல்லாரும் மனதுருகி பிரார்த்தனை பண்ணிருக்கோம், நீங்க தோட்டத்துல இருக்கும்போது மழை வந்துரும், அப்ப நீங்க மழையில நினைய கூடாதுன்ட்டு தான் இப்ப கொடையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குமார் வானத்தை பாக்குறாருங்க. மழை வருவதற்கான எந்த அறிகுறியும் கிடையாது. இருந்தாலும் தன் மகளுடைய நம்பிக்கையை பார்த்து வியப்படைகிறாரு. அப்ப குமார் ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. கிராமத்துல இருக்க எல்லாருமே இப்ப பிரார்த்தனை பண்ணோம், ஆனா தன்னுடைய மகளுக்கு இருந்த அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்ததா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அப்ப கண்டிப்பா மழை வருங்கிற அந்த நம்பிக்கையோட நம்ம இருக்கணுங்கிற அந்த ஒரு புரிதல் குமாருக்கு வந்ததுங்க. வெறும் பிரார்த்தனை மட்டும் பத்தாது, அந்த பிரார்த்தனை நூறு சதவீதம் நிறைவேறுங்கிற நம்பிக்கையோட நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத குமார் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாருங்க. குமாருடைய மகளும் தோட்டத்துக்கு வரேன்னு சொல்றாங்க. குமார் தன்னுடைய மகளை தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறாரு. போற வழியிலே பாத்தீங்கன்னா மழை அடிச்சு ஊத்துதுங்க. குமாரும் அவருடைய மகளும் மழையில நனைஞ்சு சந்தோஷமா விளையாடுறாங்க. அன்னையில இருந்து அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம நினைச்ச விஷயம் நம்ம வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறோம். இறைவனும் பிரபஞ்சமும் நம்மளை கைவிட்டுட்டாங்கன்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்ம போயிடுறோங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா அதை விட இன்னும் உயர்ந்த விஷயத்த இறைவனும் பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு தாய் தன்னுடைய ஆறு வயது மகளை கூட்டிட்டு ஒரு கடைக்கு போறாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு அங்க கேஷ் கவுண்டர்ல வாங்கின பொருட்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல கடைக்காரர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பெரிய கண்ணாடி ஜாருக்குள்ள நிறைய சாக்லேட்ஸ் இருக்குங்க. அந்த கண்ணாடி ஜார் மூடியை திறந்துட்டு அந்த சிறுமி கிட்ட வேணுங்கிற அளவு சாக்லேட்ஸ் எடுத்துக்கோமா அப்படிங்கிறார். அந்த சிறுமி வேணாம் அங்கிள் அப்படிங்கிறார். அந்த கடைக்காரர் வலியுறுத்தி சொல்றாரு, அங்கிள் எதுவும் நினைச்சுக்க மாட்டேமா, வேணுங்கிற அளவு சாக்லேட்ஸ் எடுத்துக்கோ அப்படிங்கிறார். அந்த சிறுமி வேணவே வேணாங்கிறா. சிறுமியினுடைய அம்மாவும் சொல்றாங்க, அங்கிள் தான் சொல்றாரேமா எடுத்துக்கோமா சாக்லேட்ஸ் அப்படிங்கிறாங்க. சிறுமி வேணாங்கிறா. கடைசியா அந்த கடைக்காரர் என்ன தெரியுமா பண்றாரு, அந்த கண்ணாடி ஜாருக்குள்ள அவருடைய கைகளை விட்டு, அதாவது அவருடைய ரெண்டு கைகளை விட்டு சாக்லேட்ஸை அள்ளி அந்த சிறுமி கிட்ட கொடுக்குறாரு. இப்ப சந்தோஷமா அந்த சிறுமி அவளுடைய ரெண்டு கைகள்ல அந்த கடைக்காரர் கொடுக்குற சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. கடையை விட்டு வெளியே வந்தவுடன் அந்த தாய் தன் மகள் கிட்ட கேக்குறாங்க, ஏமா ஆரம்பத்துல கடைக்காரர் வேணுங்கிற அளவு சாக்லேட்ஸ் எடுத்துக்கோன்னு சொல்லும் போது நீ மாட்டேன்ட்ட, நானும் தானே சொன்னேன் சாக்லேட்ஸ் எடுத்துக்கோன்னு, மாட்டேன்ட்ட, கடைசியா அவர் சாக்லேட்ஸ் எடுத்து கொடுத்தோன்னு மட்டும் வாங்கிக்கிட்டா ஏன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. புன்னகையோட அந்த சிறுமி என்ன தெரியுமா சொல்றா, அம்மா என்னுடைய கைகள் ரொம்ப சின்னது, நான் சாக்லேட்ஸ் எடுத்திருந்தேன்னா கொஞ்சம் சாக்லேட்ஸ் தான் வந்திருக்கும், ஆனா அங்கிளுடைய கைகள் ரொம்ப பெருசு, அவர் சாக்லேட்ஸ் அள்ளி கொடுக்கும்போது பாருங்களேன் இப்ப எனக்கு நிறைய சாக்லேட்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சந்தோஷமா சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கல அப்படின்னா அந்த நேரத்துல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இதை விட ஒரு உயர்ந்த நன்மையான விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிற நம்பிக்கையோட இருங்க. உங்க கைகளோட இறைவனுடைய கைகள் மிக பெரியதுங்க. இப்ப உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் இதெல்லாமே தற்காலிகமானதுங்க. இறைவன் உங்க வாழ்க்கையில மிக உயர்ந்த நன்மைகளை கொண்டு வர போறாரு அப்படிங்கிற அந்த புரிதலோட இருங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு இறைவன் நமக்கு கொடுத்திருக்க ஒரு முக்கியமான ஆயுதம் தான் நம்பிக்கைங்க. அந்த இக்கட்டான சிச்சுவேஷன்ஸ்லயும் இறை நம்பிக்கையோட நம்ம இருந்தோம்னு வைங்களேன், அந்த இறை சக்தி பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம வாழ்க்கையில நிகழ்த்துங்க. உங்கள் கவலைகளை எல்லாம் என் காலடியில் வைத்துவிட்டு நிம்மதியாக இருங்கள், நிச்சயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வழிகாட்டுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.